ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து வல்லாரை சட்னி தான் பண்ண போகிறோம். இது ரொம்ப நல்லது. ஒரு கட்டு நாளைக்கு எடுத்து வச்சுக்குவோம். வல்லாரை ரைஸ், வல்லாரை சாதம் நாளைக்கு பண்ணிக்கலாம். கொத்தமல்லி எல்லாம் இருக்குது பாருங்கள், புல்லெல்லாம் இருக்கும், பார்த்து எடுத்துக்கலாம். வேறு இலையும் சேர்ந்துருக்கும், இலையை மட்டும் பார்த்து எடுத்துக்கோங்க. இது வந்து டேபிள் ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் இருக்கும். உளுந்து போட்டுக்கலாம், கடுகு, கூட டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்குவோம். நான் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து வச்சு, நாலு வெங்காயம் பெரிய வெங்காயம், தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஆறு வ வரமிளகா, ஒரு ஆறு சின்ன பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை போட்டு வரமிளகாய் போட்டுருங்க. இப்போ வெங்காயம் பூண்டையும் போட்டுருவோம்.
தக்காளி கூட சேர்த்துப்போம். நான் ஒரு கட்டில் வந்து பாதி தான் போட்டுக்குவேன். கிராமத்துல எல்லாம் இந்த கீரை வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இது கொஞ்சம் டவுன் பக்கம்லாம் கிடைக்கிறது இது வந்து கஷ்டம்தான். ஒரு கட்டு முப்பது ரூபா. ஒரு எண்ணெய் கொண்டு வருவார், அவர் வந்து இருபது ரூபான்னு கொடுப்பாரு. இன்னொரு அக்கா கொண்டு வருவாங்க, அவங்க வந்து முப்பது ரூபான்னு கொடுத்துட்டு சரி கிடைக்கிறது கஷ்டம் என்ன வாங்கிடுறது. கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இப்போ இந்த கீரையும் போட்டு சேர்த்து வதக்கிடுவோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு மூடியில் அரை அரை மூடி தேங்காய், ஒரு தேங்காயில் பாதியில் பாதி போடும்போதே தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ போடலாம் போடக்கூடாதுன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துப்போம். கஞ்சி காலையிலைக்கு வெங்காயம் போட்டு தயிர் போட்டு வச்சுருக்கோம். இதில் பச்சை மிளகா போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்கு வெங்காயம், வடகம், மோர் மிளகா, தோசை ஊற்றிருக்கோம்.
கஞ்சிக்கும் வல்லாரை துவையலுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே வந்து நம்ம சாதம் சூடாக போட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.